Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். ஜெனீவாவில் எல்லை தாண்டிய தொழிலாளர்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் தங்களது நாட்டை விட சுவிட்சர்லாந்தில் அதிகம் சம்பாதிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்டை நாடுகளில் இருந்து சுவிட்சர்லாந்துக்கு வேலைக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதிகரித்து கிட்டத்தட்ட நான்கு லட்சம் பேரை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பணியாளர்களில் ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் பிரான்சிலிருந்து வந்து ஜெனீவா பகுதியில் பணிபுரிகின்றனர். Credit Agricole, the Savoy Bank மற்றும் ஐரோப்பியன் கிராஸ் பார்டர் குரூப் ஆகியவற்றின் புதிய கணக்கெடுப்பு மூலம் இந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இந்த எல்லை தாண்டிய பயணிகளில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் மொத்த ஆண்டு வருமானத்தில் ஐம்பதனாயிரம் முதல் எண்பதனாயிரம் பிராங்குகள் வரை சம்பாதிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பத்தொன்பது சதவீதம் பேர் ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை சம்பாதிப்பதாகவும், அது மாத்திரமின்றி எண்பதனாயிரம் பிராங்குகள் தொடக்கம் ஒரு லட்சம் பிராங்குகள் வரையில் பதினெட்டு சதவீதத்தினரும், முப்பத்தி ஐயாயிரம் பிராங்குகள் முதல் ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை பதினைந்து சதவீதத்தினரும் எல்லை தாண்டி சம்பாதிப்பதாக குறித்த நிறுவனங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. லுசேர்ன் எசன்பாக் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தின் காரணமாக அவசர சேவைகள் வரவழைக்கப்பட்டு கட்டடத்தில் வசிப்பவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். ஒரு நபர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதோடு ஏனையவர்கள் எவருக்கும் எந்தவித பாதிப்புகளும் இல்லை என குறிப்பிடப்படுகிறது. பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு இனி வாழ தகுதியற்றது என அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இன்று திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று இரவு பத்து மணிக்கு முன்னதாக ஏற்பட்டிருந்ததாகவும் தீ விபத்திற்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் லுசேர்ன் போலீசார் தெரிவித்துள்ளனர். சூரிச்சில் பூங்கா ஒன்றில் வானில் பறந்த ட்ரோனிலிருந்து இருபத்தி நான்காயிரம் பிராங்குகள் கொட்டிய செய்தி சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இச்சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், கடந்த சனிக்கிழமை சூரிச்சில் உள்ள பூங்கா ஒன்றில் கூடியிருந்த மக்கள் மத்தியில் தங்க முகமூடி அணிந்த ஒரு நபர் அனைவரையும் அமைதியாக இருக்கும்படி ஒலிவாங்கியில் கூறிவிட்டு தன்னுடைய ட்ரோனை வானில் பறக்கவிட்டுள்ளார். பின்னர் அந்த ட்ரோனில் மூட்டையில் கட்டப்பட்டிருந்த இருபத்தி நான்காயிரம் பிராங்க் பணத்தை கீழே கொட்டும்படி செய்யவே அங்கு கூடியிருந்த மக்கள் முண்டியடித்துக் கொண்டு பணத்தை சேகரிக்க ஓடியுள்ளனர்.
இந்த நெரிசலில் சிக்கி பன்னிரண்டு வயது சிறுவன் ஒருவன் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சிறுவன் டொமினிக்கன் நாட்டைச் சேர்ந்தவர் என தற்போது தெரிய வந்துள்ளது. சிறுவனுக்கு உடனடியாக முதலுதவி அளிக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்ததாகவும் இது ஒரு அங்கீகரிக்கப்படாத செயல் எனவும் சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் டிக்டாக்கில் பிரபலமான ஒருவர் எனவும் அங்குள்ள மக்கள் மத்தியில் தனது டிக்டாக்கை பிரபலியப்படுத்தவே இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இது தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகள் சூரிச் கண்டோனல் போலீசாரால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டோன் சூரிச் உட்டிகோனாம் சேயில் நேற்று இடம்பெற்ற சுய விபத்தில் நால்வர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து நேற்று இரவு பத்து முப்பது அளவில் ஸ்டுக்கிஸ்திராசவில் இடம்பெற்றுள்ளது. நான்கு பேர் பயணித்த ஒரு காரை இவ்விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இதன்போது காரில் பயணித்த பதினெட்டு வயது மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய நபர்கள் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் இருபத்தி ஒரு வயதுடைய பயணி மிதமான காயங்களுக்கு உள்ளானதோடு முப்பது வயதுடைய சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். வாகனம் பலத்த மோதலுக்கு உள்ளாகி தீப்பற்றி எரிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்துக்கான சரியான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இது தொடர்பில் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து சூரிச் கண்டோனல் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெரும் கூச்சல், குழப்பம், விவாதங்களுக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒய்ரோவிசன் பாடல் போட்டியில் சுவிட்சர்லாந்து வெற்றி வாகை சூடியுள்ளது. ஸ்வீடன் நாட்டில் மால்மோ நகரில் நடைபெற்ற ஒய்ரோவிசன் பாடல் போட்டியில் சுவிஸ் பாடகர் நெமோ வென்றுள்ளார். நேரலை தொடங்கப்படுவதற்கு முன்னர் நீதிபதிகள் வெளியேற்றப்பட்டிருந்தனர். புள்ளிகளை அறிவிப்பதில் குழப்பமும் மறுப்பும் தெரிவிக்கப்பட்டது. இது மாத்திரமின்றி கலைஞர்கள் தங்களுக்கான அணிவகுப்பையும் தவறவிட்டிருந்தனர். நிகழ்ச்சி தொடங்கும் முன்னர் நெதர்லாந்தின் சார்பாக பங்கேற்ற பாடகர் இறுதிப் போட்டியில் கலந்து கொள்ள மாட்டார் என அறிவிக்கப்பட்டது. அவர் நடுவர்களை மிரட்டுவதாக புகார் அளிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரங்கத்துக்கு வெளியே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இஸ்ரேலுக்கு எதிராக முழக்கமிட்டனர். இஸ்ரேல் பாடகரை வெளியேற்ற வேண்டுமென்று அழுத்தம் கொடுத்திருந்தனர். இறுதிப் போட்டியில் மொத்தம் இருபத்தி ஐந்து நாடுகள் கலந்து கொண்டிருந்தனர். பெரும் கூச்சல் குழப்பங்களுக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வெற்றியாளராக சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர் அறிவிக்கப்பட்டார். பாடகர் நெமோவின் வெற்றியினை மொத்த அரங்கமும் கொண்டாடியது. இதனிடையே பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக மில்லியன் கணக்கான மக்கள் ஒய்ரோவிசன் நிகழ்ச்சிகளை புறக்கணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதை வேகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நாடு கடத்தலை வேகப்படுத்தும் சுவிஸ் மாகாணங்களுக்கு பரிசு கொடுக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்துள்ளார். சுவிஸ் மக்கள் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மைக் ஏக்கர் என்பவர் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதை வேகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதுடன் இந்த மாகாணங்கள் மற்ற மாகாணங்களை விட வேகமாக செயல்படுகின்றனவோ அவற்றுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் புலம்பெயர்தலுக்கான மாகாண செயலகமோ சில மாகாணங்கள் நாடு கடத்தலை வேகப்படுத்தாததன் பின்னணியில் முறையான ஆவணங்கள் இல்லாதது, மேல்முறையீடுகள் என பல காரணங்கள் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பணியிடங்கள் காலியாக இருந்ததாக பெடரல் புள்ளியியல் அலுவலக தரவுகள் தெரிவித்துள்ளன. உலக நாடுகள் பலவற்றைப் போலவே சுவிட்சர்லாந்திலும் பணி ஓய்வு பெற இருப்போர் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஆனால் அந்த இடத்தை நிரப்பும் அளவில் போதுமான இளைஞர்கள், யுவதிகள் இல்லை என தெரிய வந்துள்ளது. எனவே இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் சுவிட்சர்லாந்திற்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பணியாளர்கள் தேவைப்படுவார்கள் என்றும், இதே அளவு இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வாக்கில் பணியாளர்கள் பற்றாக்குறை நான்கு லட்சத்தி முப்பதாயிரமாக உயரும் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அளவில் சுவிட்சர்லாந்தில் பணியாளர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது என்று தெரிந்தும் புலம்பெயர்ந்தோரை வரவேற்கும் திட்டம் எதுவும் சுவிட்சர்லாந்திற்கு இருப்பதாக தெரியவில்லை. அதற்கு பதிலாக படித்துவிட்டு வீட்டில் குழந்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கும் தாய்மாரை வேலைக்கு வரவழைக்க முடியுமா எனவும், அவர்களுடைய பிள்ளைகளை பகல் நேர காப்பகங்களில் விட அரசுக்கு என்ன செலவாகும் என்று யோசித்துக் கொண்டிருப்பதாகவும் சுவிஸ் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இன்னொரு புறம் மனிதர்களுக்கு பதிலாக இயந்திரங்களையும் அதிநவீன தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தலாமா என்ற முறையிலும் ஆலோசனை முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிஸ்டாவ் பகுதியில் போஸ்ட் பேருந்து விபத்தில் சிக்கி பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பயணிகள் காரும் போஸ்ட் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியமையினால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழு வயதுடைய காரை ஓட்டி வந்த நபரே போஸ்ட் பேருந்துடன் நேருக்கு நேர் மோதியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் பலத்த காயமடைந்த நிலையில் அவசர உலங்கு வானூர்தி மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். விபத்துக்கான காரணங்களை ஆராய ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையினர் விபத்து குழுவின் நிபுணர்கள் அழைக்கப்பட்டு தடயவியல் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பல மணி நேரம் சாலை மூடப்பட்டிருந்தது. எனினும் மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டு போக்குவரத்துகள் சீர் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.